ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல இந்த வெள்ளிக்கிழமை உன் வாராகித்தாய் வந்துள்ளேன் தங்கமே. உனக்காகவே என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகுது. உன் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கப் போகுது தங்கமே. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் வெற்றியில் வாழ வைக்கப் போகிறேன். இனி பார், வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் மட்டும்தான். என் செல்வமே, வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் இந்த வாராகித்தாய் உன்னை சிக்க வைத்தேன். யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக வெள்ளந்தியாக இருந்து விட்டாயே மகளே. உனது அன்பு குணத்தை அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் இழந்து விட்டாய். அதனால் அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம் தங்கமே. இந்த காலங்கள் மாறிவிட்டன. இனி உனக்கு வருவதெல்லாம் வசந்த காலங்கள். சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உடனிருந்து இந்த வாராகித்தாய் உன்னை காப்பிற்ற காப்பாற்றினேன் என்று தெரியும் தானே? நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கு பதில் குரல் கொடுத்தேன் தானே? இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன் தங்கமே? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் போதல்லவா வருகிறது. மனம் மகிழ்ச்சி எப்போது வருகிறது தங்கமே? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகள் இன்னும் முடியவில்லை என தவறுதலாக புரிந்து கொண்டு இன்னும் துக்கத்தில் இருக்கிறாய். அதை தூக்கி உன் மனதிலிருந்து எறிந்துவிடு. அப்போது நீ கலக்கம் அடைய மாட்டாய். மனிதனாக பிறந்து விட்டால் எல்லாவற்றையும் அனுபவித்துத்தான் தீர வேண்டியிருக்கிறது. நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகுது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாராகித்தாய் துணை நிற்கப் போகிறேன் தங்கமே. கவலைப்படாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். அனைவருக்கும் இந்த பாக்கியம் கிடைத்து விடாது தங்கமே. வெள்ளிக்கிழமை கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல என் பிள்ளைக்காக உன் வாராகித்தாய் நான் வந்துள்ளேன். வாழ்க்கையில் நிறைய பார்த்திருப்பாய். வாழ்க்கையில் சில பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் தங்கமே, இந்த வாராகித்தாய் சொல்வதை கேள், அமைதியாக இரு.
உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று நினைச்சிக்கோ. அந்த கர்மத்தில் இருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அதே மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆகணும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலோடு தாண்டி செல்லும் மனதை இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று மட்டும் யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாக உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான் தங்கமே. தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாக அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே. நான் வெள்ளிக்கிழமை சொல்வது நிச்சயமாக பலிக்கும். உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து வீர நடைபோடு, வெற்றி நடைபோடு. அசராது இரு தங்கமே. உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிஞ்சு விட்டன. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களாக வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. ஆதங்கத்தை சொல்ல வார்த்தை இல்லை தங்கமே, கொதிக்கத்தான் செய்யும். ஏன்னா நிலைமை அப்படி உள்ளது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது? ஏன் இந்த நிலை எனக்கு? உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் இந்த வாராகி தாயிடம் பதில் முழுமையாக இருக்கிறது தங்கமே. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் சின்ன சின்ன பிடிவாத குணம் உன்னிடத்தில் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. எந்த வேண்டுதலையும் நீ வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது இந்த வாராகி தாயின் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும், எல்லா ஆசைகளும், எல்லா கனவுகளையும் உன் வாராகி தாய் நான் அறிந்து விட்டேன். உன் வேதனையை நான் நன்கு அறிந்து விட்டேன். எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு தருவேன். எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கான வேண்டியதை நான் அனைத்தையும் உனக்கு வாரி வாரி தருகிறேன் தங்கமே. நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவு தங்கமே. நீ என் பிள்ளை, எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக இருக்கப் போகிறது. வாராகி தாய் அனைவருக்கும் நல்லதுதான் செய்வேன். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகுது. ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் தங்கமே? நான் அடிக்கடி சொல்வது, பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயமாக நீ ஜெயித்து விடுவாய். அதைத்தானே தங்கமே நான் உனக்கு அறிவுரையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இப்போதைய வாழ்வு என்பது முக்கியம். எதிர்காலம் நல்லதாக அமையணும்னா நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு. அந்த எண்ணங்களை அமர்த்திவிடு. அப்போது இது நிச்சயம் நடக்கும் தங்கமே. துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரை. ஒருமுறை நீ ஓடின இடத்திலிருந்து நின்றுதான் பாரேன், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை.
என்ன தாயே பின்னே செல்லச் சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய்? நான் சொல்வதை கூர்மையாக கேள். பின்னே அடியெடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடு, தன்னம்பிக்கையோடு, முனைப்போடு முன்னே செல். உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னே வைத்து உன் புத்தியும் மனதையும் நேர்முகப்படுத்தி ஒளியை அதன் முன்னே வெளுத்து காட்டும் தங்கமே. பின்பு உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாக நொறுங்கி போகும். இந்த வாராகித்தாய் சொல்வதை கேளு தங்கமே. அழுகை என ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் உன் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக மிக கடினமாக இருக்கிறது. அதனால்தான் தோல்வியில் துன்பத்திலும் வெற்றி என்பது சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் வந்துவிட்டால் வாழ்வில் என் பிள்ளையான நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் நீ எதற்கும் கலங்கக்கூடாது, எதற்கும் பயப்படக்கூடாது. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய், நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் தங்கமே. கனியை பெற்றுக்கொள். இந்த கனியை பெற்ற வேளையில் உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும் தங்கமே. இன்றைய விடியல் உனக்கு அருமையான விடியலாக இருக்கப் போகுது. நீயே இன்று மாலை சொல்வாய்ப்பா, இனிமையான நாளாக தந்ததற்கு நன்றி வாராகித்தாயே என்று சொல்ல என்னிடம் ஓடோடி வரப்போகிறாய். என் பிள்ளைக்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, இந்த வாராகித்தாய் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். உன் வேண்டுதலும் நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.